இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கின்றன. ஆண்டவர் பகைவர்களை அன்பு செய்வதை குறித்து அவர் பேசுகிறார். உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று குறிப்பிடுகிறார். நாம் அனைவரும் ஆண்டவரால் படைக்கப்பட்டவர்கள், அவருடைய அன்பு பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். எனவே நம்முடைய ஆண்டவரை பிரதிபலிப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் நம்முடைய பகைவர்களை அன்பு செய்வது, அவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுவது. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பகைவர்களை அன்பு செய்கிற பொழுது, துன்புறுத்துவோருக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது நீங்கள் தந்தையின் மக்களாவீர்கள். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பார்கள். நாம் கடவுளின் பிள்ளைகள் என்றால் நாம் நம்மை துன்புறுத்துகிறவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்மை பகைப்பவர்களிடத்தில் நாம் அன்பு கூற வேண்டும். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பன்னிரண்டு பதினான்கு இவ்வாறு சொல்லுகிறது, உங்களை துன்புறுத்துவோருக்காக ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம். தொடர்ந்து பதினேழாவது வசனத்தில் பவுலடியார் குறிப்பிடுகிறார், தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், எல்லா மனிதரும் நலமென கருதுபவை பற்றியே எண்ணுங்கள். இருபத்தி ஓராவது வசனத்திலும் அவர் சொல்லுகிறார், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். அன்பானவர்களை, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுதான் நமக்கு சிறந்ததொரு முன்மாதிரி. நாம் நம்மை அன்பு செய்பவர்களை அன்பு செய்கின்ற பொழுது அன்புக்கு அன்பு பரிசாக கிடைக்கிறது. ஆனால் அது போதாது, ஒரு படி மேலே நாம் செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் தன்னை பகைத்தவர்களுக்காக ஜெபித்தார், துன்புறுத்துகிறவர்களை அவர் மன்னித்தார். நாம் அவருடைய பிள்ளைகள் என்றால் நாம் அதை கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களை, நம்மை பகைப்பவர்களிடத்திலும் நம்மை துன்புறுத்துபவர்களுக்காக நாம் ஜெபிப்பதிலும் இருக்கக்கூடிய ஆசீர் என்னவென்றால், முதலாவது நாம் அவர்களை மனமாற்றுவதற்கு ஒரு கருவியாக மாறுகின்றோம் என்று அர்த்தம். எவ்வளவுதான் நம்மை துன்புறுத்தினாலும் நாம் பதிலுக்கு அன்பையும் பொறுமையையும் கனிவையும் மன்னிப்பையும் நிதானத்தையும் நாம் காண்பிக்கின்ற பொழுது அவர்களுடைய மனதிலே ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டவரின் கருவிகளாக நாம் திகழ்கின்றோம். இரண்டாவதாக, நாம் நம்முடைய மனதிலும் நம்முடைய உள்ளத்திலும் பகை உணர்வோ கசப்புணர்வோ வராதபடி நம்மால் வாழ முடிகின்றது.
எனவேதான் நாம் பார்க்கிறோம், பேதுருனுடைய முதல் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பேதுரு குறிப்பிடுகிறார், தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், பழிச்சொல்லுக்கு பதில் பழிச்சொல் கூறாதீர்கள், மாறாக ஆசி கூறுங்கள். ஏனென்றால் கடவுள் வாக்களித்த ஆசியை உரிமையாக்கிக் கொள்வதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கடவுள் கொடுத்த ஆசீரை உரிமையாக்கிக் கொள்ளவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எங்கள் அன்பான ஆண்டவரே, இந்த உலகம் எதுவெல்லாம் மிக கடினம் என்று சொல்லிக் கொடுக்கிறதோ அதையெல்லாம் மிக சுலபம் என்று நீரும் உம்முடைய படிப்பினையும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்கள் பகைவர்களுக்காக நாங்கள் அன்பு செலுத்தவும் எங்களை துன்புறுத்துவோருக்காக உம்மிடம் வேண்டவும் செய்தருளும். அதனால் உமக்கு சொந்தமான பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் எங்களை பார்க்கின்ற பொழுது தெரிந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, தீமை செய்பவர்கள், எங்களை எதிர்க்கிறவர்கள் மனம் மாறுவதற்கான ஒரு ஆசீராக நீர் எங்களை தொடர்ந்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன். God bless you.